222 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 280 37 70 70 75 60 70 80 90 40 300 400 440 400 400 ডে <laughs> மூடு அரை டெபை எண்பை தொம்பை 470 வந்து பதினாலு அரை டெபை நாலு டெபை நாலு டெபை நாலு டெபை நாலு நாலு டெபை நாலு டெபை எண்ணெய் செவெண்டி நாலு வந்து நாலு ಐದು ವಂದ ಪದಿ ಫೈವ್ ಟೆನ್ రెండు వందల పదమూడు క్రేట్లో ఆరు వందలు జిపిఆర్ మండీలో